ஆமா, நம்ம எதுக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்? யாருக்கு தெரியும்? எல்லாம் வைக்கிறாங்க, நம்மளும் வைக்கிறோம். நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி ஏதாவது ஸ்டேட்டஸ் வைப்போம். நம்ம சொந்தக்காரங்க வயிறு டிஸ் ஆகட்டும். ஆனா ஒண்ணுங்க, நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறதும் அதை நம்மளே 100 தடவை பார்க்கறதும் ஒரு தனி சுகம்தான். ஆஹா, ஒரு சொந்தக்காரன் பார்த்துட்டு ஏதோ ரிப்ளை பண்றானே, ஏண்டா நடுராத்திரியில ஸ்டேட்டஸ் வைக்கிறியே, உனக்கு வெட்கமா இல்ல? நான் சொல்லல, வயிற்றுக்கு புடிச்சவங்க இவனுக்கு ரிப்ளை பண்றாருங்க. வச்ச உடனேயே முதல் ஆளா பாக்குறியே, இது உனக்கு காவாலித்தனமா தெரியலையா? இப்பதானே எனக்கு நிம்மதியா தூக்கம் வரும். ஆமா, நம்ம எதுக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்? யாருக்கு தெரியும்? எல்லாம் வைக்கிறாங்க, நம்மளும் வைக்கிறோம். நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி ஏதாவது ஸ்டேட்டஸ் வைப்போம். நம்ம சொந்தக்காரங்க வயிறு டிஸ் ஆகட்டும். ஆனா ஒண்ணுங்க, நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறதும் அதை நம்மளே 100 தடவை பார்க்கறதும் ஒரு தனி சுகம்தான். ஆஹா, ஒரு சொந்தக்காரன் பார்த்துட்டு ஏதோ ரிப்ளை பண்றானே, ஏண்டா நடுராத்திரியில ஸ்டேட்டஸ் வைக்கிறியே, உனக்கு வெட்கமா இல்ல? நான் சொல்லல, வயிற்றுக்கு புடிச்சவங்க இவனுக்கு ரிப்ளை பண்றாருங்க. வச்ச உடனேயே முதல் ஆளா பாக்குறியே, இது உனக்கு காவாலித்தனமா தெரியலையா? இப்பதானே எனக்கு நிம்மதியா தூக்கம் வரும். ஆமா, நம்ம எதுக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்? யாருக்கு தெரியும்? எல்லாம் வைக்கிறாங்க, நம்மளும் வைக்கிறோம். நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி ஏதாவது ஸ்டேட்டஸ் வைப்போம். நம்ம சொந்தக்காரங்க வயிறு டிஸ் ஆகட்டும். ஆனா ஒண்ணுங்க, நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறதும் அதை நம்மளே 100 தடவை பார்க்கறதும் ஒரு தனி சுகம்தான். ஆஹா, ஒரு சொந்தக்காரன் பார்த்துட்டு ஏதோ ரிப்ளை பண்றானே, ஏண்டா நடுராத்திரியில ஸ்டேட்டஸ் வைக்கிறியே, உனக்கு வெட்கமா இல்ல? நான் சொல்லல, வயிற்றுக்கு புடிச்சவங்க இவனுக்கு ரிப்ளை பண்றாருங்க. வச்ச உடனேயே முதல் ஆளா பாக்குறியே, இது உனக்கு காவாலித்தனமா தெரியலையா? இப்பதானே எனக்கு நிம்மதியா தூக்கம் வரும். ஆமா, நம்ம எதுக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்? யாருக்கு தெரியும்? எல்லாம் வைக்கிறாங்க, நம்மளும் வைக்கிறோம். நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி ஏதாவது ஸ்டேட்டஸ் வைப்போம். நம்ம சொந்தக்காரங்க வயிறு டிஸ் ஆகட்டும். ஆனா ஒண்ணுங்க, நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறதும் அதை நம்மளே 100 தடவை பார்க்கறதும் ஒரு தனி சுகம்தான். ஆஹா, ஒரு சொந்தக்காரன் பார்த்துட்டு ஏதோ ரிப்ளை பண்றானே, ஏண்டா நடுராத்திரியில ஸ்டேட்டஸ் வைக்கிறியே, உனக்கு வெட்கமா இல்ல? நான் சொல்லல, வயிற்றுக்கு புடிச்சவங்க இவனுக்கு ரிப்ளை பண்றாருங்க. வச்ச உடனேயே முதல் ஆளா பாக்குறியே, இது உனக்கு காவாலித்தனமா தெரியலையா? இப்பதானே எனக்கு நிம்மதியா தூக்கம் வரும்.
ஆமா, நம்ம.